என் ஃப்ரெண்டு இந்த we card induction stove எடுத்துகிட்டு வந்தாங்க. சுத்தமாக ஆன் ஆகலறா, நானும் கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னா. சரி போட்டு ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணால் லைட்டு பிளிங்காக தவிர ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. சுத்தமாக ஆன் ஆகவே இல்லைங்க. சரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் என்ன தான் ப்ராப்ளம்ன்ட்டு. சரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுக்க சொல்லி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து கடை கடை நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துங்க, ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டாக இருந்ததுங்க. ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டு. அந்த டஸ்ட்டு மொத்தத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்க்ரூவாக கொஞ்சம் நிதானமாக பார்த்து அது கொஞ்சம் கழட்டினுங்க. போர்டு கழட்டி பார்த்துங்க, ஏன்னா டேமேஜ் இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் எதுவும் பர்ன் அவுட்டு டேமேஜ் எதுவும் இல்லை. போர்டு வந்து நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து லைட்டு எரிஞ்சு ஆன் ஆகலைன்னா முதல்ல பார்க்கக்கூடிய இடம் வந்து பேனல் தாங்க பார்க்கணும். பேனலில் வந்துட்டு நமக்கு சுவிட்சு சரியாக வேலை செய்யாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஆன் ஆகாது. அதனால் நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அந்த ஆன் ஆஃப் சுவிட்சு இருக்கும். அந்த சுவிட்சை வந்துட்டு அந்த பின்னாடி பக்கம் நல்லா அழுத்தி பிடிச்சி செக் பண்ணிங்கன்னா அதில் பீப் சவுண்டு வரணும். அது ஒன்றோட ஒன்று கான்டாக்ட் ஆகும் பட்டன் அழுத்தும் போது. ஏன்னா இது ஒரு சில டைம் வேலை செய்யுது, ஒரு சில டைம் வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. அதனால் அந்த பட்டனை வந்து கம்பல்சரி அதை மாற்றி தான் ஆகணுங்க. முதல்ல அந்த பட்டனை வந்து மாற்றி பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும் என்ன இதுன்ட்டு, ஆன் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போர்ட்லேயும் செக் பண்ணுங்க.
டயோடு மோடில் வச்சுருக்கேன். டயோடு ஐஜிபிடிங்க. அது ஐஜிபிடி வந்துட்டு செக் பண்ணுறோம் நாம். ஐஜிபிடி நல்லா தான் இருக்குது. ஐஜிபிடி எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. ஏன்னா ஒரு சில இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ஐஜிபிடி போயிட்டு இருந்தாலும் லைட் எரியும், ஆனால் நமக்கு வந்து ஆன் ஆகாது. ஒரு சிலது வந்து ஃபுல் டெட்டில் வந்துடும். பாருங்கள், ஐஜிபிடி நல்லா தான் இருக்குது, எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா தான் இருக்குது. இது ரெக்டிஃபர் டயோடுங்க. அது இதில் ஏசி வோல்ட்டும் டிசி வோல்ட்டும் ரெண்டும் இருக்குங்க. அதில் நல்லா தான் இருக்குது. இந்த டயோடும் நல்லா தான் இருக்குது. செக் பண்ணதில் டயோடு நல்லா இருக்குது. நமக்கு வந்து போர்டில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, போர்டு வந்து நல்லா தான் இருக்குது. ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா சுவிட்சு தாங்க. அதனால் அந்த சுவிட்சை கழட்டிட்டு புது சுவிட்சு தான் போடணும். எப்போவுமே எந்த ஒரு காம்பவுண்டும் டீசால்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி லெட்டு வைக்கணுங்க. லெட்டு வச்சு நம்ம இது பண்ணோம்னா அந்த டீசால்டிங் வந்து ஈஸியாக வந்துடுங்க. ஏற்கனவே இருக்கிறது வந்துட்டு நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா முடியாது. ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப பழசாகிறதுனால உருகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷு லெட்டை வச்சு நம்ம இது பண்ணோம்னா ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். பக்கத்துலேயே நமக்கு ரெண்டு சுவிட்சு போயிட்டு இருந்ததுங்க. இதில் ஒன்று பவர் சுவிட்சு, இன்னொன்று மேனுவல் சுவிட்சுங்க. அதனால் மாற்ற மாற்ற ரெண்டு செட்டாக மாற்றி விட்டணுங்க. ஏன்னா ஒன்று வேலை செஞ்சு ஒன்று வேலை செய்யாமல் இருந்தால் வேஸ்ட்டு. பவர் ஆன் ஆகிடும், அதுக்கப்புறம் மேனுவலில் ஒர்க் ஆகலைன்னா நமக்கு அந்த டெம்பரேச்சர் வந்து காட்டாதுங்க. அதனால் என்ன பண்ணோம், அந்த ரெண்டு சுவிட்சையும் செட்டை வந்து மாற்றிடணுங்க. சுவிட்சு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமாக சுவிட்சு வரும். நம்ம அந்த சுவிட்சை வந்துட்டு கரெக்டாக பார்த்து கடையில் கொடுத்தோம்னா அதே மாதிரி தருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சுவிட்சு எதனா மாற்றி கீத்தி போட்டோம்னா கரெக்டாக அந்த அந்த பேனல் வந்து அதில் கரெக்டாக உட்காராது, பட்டன் அழுத்த முடியாது, வேறு எதனா ப்ராப்ளம் வரும். ரெண்டாவது இந்த பேனல் வந்துட்டு 5 வோல்ட் வருங்க. அதுக்கு 5 வோல்ட் வருதுன்னு சொல்லி கை வச்சிடாதீங்க, கண்டிப்பாக பயங்கரமாக ஷாக் அடிக்கும். ஒரு 230 வோல்ட்டு கை வச்சு என்ன ஷாக்கோ அந்த ஷாக்கு வரும், இண்டக்ஷன் வோல்ட்டு. அதனால் தயவு செஞ்சு இதில் வந்து யாரும் தெரியாமல் கை வச்சிடாதீங்க. ஏன்னா அனுபவப்பட்டம் சொல்கிறேன் நான். பாருங்கள், போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
பாருங்கள், சுவிட்சு போட்டு ஆன் பண்ணுறோம். ப்ளக்கு போட்டாச்சு. பாருங்கள், ஆன் ஆயிடுச்சு. பாருங்கள், இது முன்னாடி ஆன் ஆகாமல் இருந்தது, ஆன் ஆகாமல் இருந்தது. ஆன் பண்ணால் அது மேனுவல் பட்டன். அதுதான் அப்புறம் 1400ங்க, 1400 காட்டுது. பாருங்கள், அப்படியே ஹீட் ஆகுது. பாருங்கள், நமக்கு ப்ராப்ளம் அந்த ரெண்டு பட்டன் தாங்க. அந்த ரெண்டு பட்டன் தான். 2000 வரைக்கும் போதுங்க. ஏன்னா 2000 வாட்ஸு, அதனால் அது 2000 அது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்டவ்வு.